මං විරුද්ධ වුණා මේ තියෙන ලිපි පිට අයට පෙන්නන එක.
இங்கு இருக்கின்ற ஆவணங்களை வெளிநபர்களுக்கு காண்பிப்பதை எதிர்த்தேன்.
මගෙන් ඇහුවා කාටද පෙන්නුවේ කියලා.
ஏப்ரல் 11ஆம் தேதி அனுரகுமார திசாநாயக்க மட்டக்களப்பில் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு 11ஆம் தேதி வருகை தர வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருப்பதை நான் கண்டேன் என கூறியுள்ளார்.
මං අප්‍රේල් 11 වෙනිදා ජනාධිපති අනුර කුමාර දිසානායක මහත්තයා මඩකලපුවේ කරන කතාව කිව්වා. 15 වෙනිදා එන්න කියලා තියෙන්නේ අල්ලස් කොමිසමට.
அப்படியானால் அவர் அதனை கண்டிருப்பார்.
දැන් මම දැක්කා ලියුමක් ලියලා තියෙනවා අල්ලස් කොමිසමට අවුරුදු කල්.
அவருக்கு பொய் கூற முடியாது. ஆணைக்குழுவில் இருப்பதை எவ்வாறு ஜனாதிபதி கதைப்பது, எவ்வாறு அது நடக்க முடியும்?
කියන්නේ එතුමා ලියුම දැකලා තියෙන්නේ. ඒක බොරු කියන්න බෑ. කොහොමද කොමිසමේ මේ ජනාධිපති කතා කරන්නේ? කොහොමද ඒක වෙන්නේ?
අපි දැක්ක ඊයේ හිටපු ජනාධිපතිතුමා රජයට චෝදනාවක් ඉදිරිපත් කරනවා අල්ලස් කොමිසමට එතුමා යවපු ලියුමක් වර්තමාන ජනාධිපතිතුමා කියවලා තියෙනවා කියලා.
முன்னாள் ஜனாதிபதி அரசாங்கத்தின் மீது குற்றச்சாட்டியிருந்தார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு அவர் அனுப்பிய கடிதம் ஒன்று தற்போதைய ஜனாதிபதி பார்வையிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு சுயாதீனமான ஒரு ஆணைக்குழு.
දැන් මේ අල්ලස් කොමිසම කියන්නේ ස්වාධීන කොමිසම් සභාවක්.
அதனை ஜனாதிபதி செயலகத்தின் கீழ் கொண்டு வந்துள்ளதா?
දැන් ජනාධිපති ලේකම් කාර්යාලය යටතට අරගෙනද එහෙම නැත්නම් කොහොමද මේ වර්තමාන ජනාධිපතිතුමා මේ ලියුම් කියවන්නේ?
අල්ලස් කොමිසමට ඇවිත් ගියාට පසුව ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා මේ ප්‍රකාශයක් කරලා තිබුණා.
லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்த போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவ்வாறு கருத்தை தெரிவித்திருந்தார்.
ඇත්තටම අල්ලස් කොමිසමට කැඳවීම සිදු කළාට පසුව අප්‍රේල් මාස 11 වෙනිදා ඔහුම තමන්ගේ සමාජ මාධ්‍ය ගිණුම් වල සඳහන් කරනවා 11 වෙනිදා එන්න විදිහක් නැහැ, 17 වෙනිදා අල්ලස් කොමිසමට එන්න තියෙන්නේ කියලා.
உண்மையில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அவருக்கு அழைப்பு விடுத்ததன் பின்னர் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி அவரே தனது சமூக ஊடகங்கள் வாயிலாக 11ஆம் தேதி வரை தர முடியாது, 17ஆம் தேதி லஞ்ச ஊழல் எதிர்ப்பு ஆணைக்குழுவுக்கு செல்வதாக தெரிவித்திருந்தார். 11ஆம் தேதியை அவர் கூறுகின்றார், அன்றைய தினம் வர முடியாது என்று.
ඒ නිසා ඔහුම තමයි ඇත්තටම 11 වෙනිදාන් පස්සේ 11 වෙනිදා රාත්‍රියේම කියන්නේ 11 එන්න විදිහක් නැහැ, ඔහුට යලිත් 17 වෙනිදා අල්ලස් කොමිසමට කැඳවීමට එන්න කියලා දැනුම් දීලා තිබුණා කියලා.
17ஆம் தேதி ஆணைக்குழுவுக்கு வருகை தருமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அவரே கூறினார். இது ஒரு பகிரங்க தகவல். ஜனாதிபதியும் அங்கிருந்தே அறிந்திருப்பார். சில நேரம் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அவர் கூறியதையே மறந்திருப்பார்.
ඉතින් මේක පොදු තොරතුරු.
அவ்வாறு இடம்பெற முடியும். அது அவ்வாறு இடம்பெற்றதன்றி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் ஜனாதிபதிக்கு அறிவித்த ஒரு விடயம் அல்ல.
ජනාධිපතිවරයාත් දන්නවා එතන ඉඳන්. සමහර විට රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයාට ඔහුම කියපු දේ අමතක කරලා වෙන්න පුළුවන්.
11ஆம் தேதி இரவாகும் போது இதனை அனைவரும் அறிந்திருந்தனர். 17ஆம் தேதி அழைக்கப்படுவார் என குறிப்பிடப்பட்டிருந்தது.
ඒක නිසා එහෙම දෙයක් වෙන වැඩක් මිසක් නැත්තම් අල්ලස් කොමිසමෙන් ජනාධිපතිවරයාට දැනුම් දීපු එකක් නෙවෙයි.
இது ஒரு ரகசிய தகவல் அல்ல. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சமூக ஊடகங்கள் வாயிலாக ஏற்கனவே அறிவித்த ஒரு விடயமே அது.
හිටපු ජනාධිපති රනිල් වික්‍රමසිංහ එදා රාත්‍රියේ සියලු සමාජ මාධ්‍ය හරහා දන්වන තොරතුරක් ඊට දවසකට විතර පස්සේ අමුතු දෙයක් නෙවෙයි.
அடுத்த நாள் ஜனாதிபதி அதனை கூறியுள்ளார். புதிய விடயம் அல்ல. எவருக்கும் அதனை கூற முடியும்.
ඉතින් ඔබටත් ඒක කියන්න පුළුවන්කම තිබුණා පහුවෙනිදා මාධ්‍ය සාකච්ඡාවකදී ඔබෙනුත් ඇහුවා නම් නැත්නම් ඔබත් ඇහුවා නම්.